கண் கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும் ஒற்றுமைப்படுத்த வேண்டும் அப்படி நடைபெறவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றக் கழக ஒருங்கிணைப்பு கழகமாக உருவாக்கி இருக்கின்ற நாம் எங்களுடைய முடிவை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற வகையில் அந்த முடிவிற்கு எங்களை நீங்கள் தள்ளிவிடாதீர்கள் என்பதை மட்டும் உங்களிடம் இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக சொல்லி அந்த பாவத்தை நீங்கள் செய்யாதீர்கள் கழகம் உண்டுபடுவதற்கு உறுதுணையாக அனைத்து மக்களையும் ஒன்றிணைந்து அனைத்து நிர்வாகிகளையும் அனைத்து தொண்டர்களையும் ஒருங்கிணைந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கண்ட கனவு மாண்பு அம்மா அவர்களின் இயக்கத்தை வரலாற்று சின்னமாக இயக்கமாக உருவாக்கிய அவர் தந்த தியாகத்தை நினைத்து லட்சக்கணக்கான பேர்களுக்கு அம்மா அவர்கள் அரசு பதவிகளிலும் இயக்கப் பணிகளிலும் பொறுப்பை தந்து அழகு பார்த்தார்கள் இன்றைக்கு என்ன நிலை ஏற்படுமோ என்ற நிலை ஏற்பட்டு இருக்கின்றது அதையெல்லாம் மாற்றுகின்ற சக்தியும் நம்மிடம் இருக்கிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய தொண்டர்கள் இன்றைக்கு ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நம்மை வெற்றி பெறுவதற்கு எந்த இயக்கமும் தமிழகத்தில் இல்லை என்ற நிலையை மீண்டும் நாம் உருவாக்க வேண்டும் அதற்காக நாம் எவ்வளவு பெரிய தியாகத்தையும் செய்திட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இன்றைக்கு குழுமி இருக்கின்றீர்கள் எதிர்வரும் காலங்களில் இந்த இயக்கத்திற்கு பல பதவிகளை பெற்று அனுபவித்தவர்கள் அந்த பொறுப்புகளை இருந்தவர்கள் நமக்கு பின்னாலே வருகின்ற எதிர்கால சந்திரம் அந்த பொறுப்பை அவர்களும் பெற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இந்த கழகம் ஒருங்கிணைப்பதற்கு ஒற்றுமைப்படுத்துவதற்கு அனைவரும் முயற்சி செய்து வெற்றி காண வேண்டும் என்று எங்களுடைய அவாவை இந்த நல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு பல்வேறு சுனாமி சூறாலிய சூறாவலிகளை அளித்தாலும் நீங்கள் எழுச்சியோடு இன்றைக்கு கூடியிருக்கிறீர்கள் என்பதை நான் எண்ணுகின்ற பொழுது உள்ளபடியே இந்த இயக்கம் மீண்டும் எழும் வெற்றி வரும் என்பதை சொல்லி வருகின்ற அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து உறுதியாக டிசம்பர் பதினைந்தாம் தேதி நாம் எடுக்கின்ற முடிவு அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்பு முறையாக அமையும் என்பதை மட்டும் இந்த நல்லநல்ல தெரிவித்து நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு ஏற்ற வகையில் பல்வேறு பிரச்சனைகளுக்குள் நான் உள்ளே சென்று மீண்டும் அதை பூதகரமாக வெளிப்படுத்த நான் விரும்பவில்லை என்பதை மட்டும் சொல்லி ஆனால் திருந்தவில்லை என்றால் டிசம்பர் பதினைஞ்சாந்தேதி திருத்த படிவீர்கள் மட்டும் என்பதை இந்த நல்ல சொல்லி அனைவருக்கும் நன்றி சொல்லி விடுபெறுகிறேன் நன்றி வணக்கம்